செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சம்பூர்ணதா அபியான் திட்டம் குறித்து கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல் மற்றும் இந்திய பட்டய கணக்காளர்கள் நிறுவனத்தின் பட்டமளிப்பு விழா உரை ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் சம்பூர்ணதா அபியான் திட்டம் குறித்து எமது மாவட்ட செய்தியாளர் தரும் தகவல்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன்மலை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் மத்திய அரசின் நிதி ஆயோக் சார்பு செயலாளர் வினீத் குமார் குரோவர் தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் MS Prashanth முன்னிலையில் சம்பூர்ணாத் அபியான் திட்டம் நடைபெற்றது. ஒருங்கிணைந்த வளர்ச்சி திட்ட மேலாண்மை மற்றும் உழவர் நலத்துறை, சுகாதாரத்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகள் பகுதியில் மலைவாழ் மக்களுக்கு அளிக்கப்படும் மத்திய மாநில அரசின் சேவைகள் குறித்து கண்காட்சி அரங்குகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் திறந்து வைத்து பார்வையிட்டு விவசாயிகளுக்கு மண்வள அடையாள அட்டைகளை வழங்கினார். மத்திய அரசு இந்தியாவிலுள்ள அனைத்து மாநிலங்களிலும் பின்தங்கிய வட்டாரங்களை கண்டறிந்து இவ்வட்டாரங்களை முன்னேற்றும் வகையில் முன்னேற்றத்தை நாடும் வட்டாரம் முழுமையாக திட்டத்தை அறிமுகப்படுத்தி செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பின்தங்கிய வட்டாரங்களை வளர்ச்சியை நோக்கி என்ற குறிக்கோளை அடிப்படையாக கொண்டு கல்வராயன்மலை ஊராட்சி ஒன்றியத்தில் முன்னேற்றத்தை நாடும் வட்டாரம் முழுமையாக சம்பூர்ணாத் அபியான் திட்டம் மத்திய அரசின் நிதி ஆயோக் சார்பு செயலாளர் துவங்கி வைத்தார். இந்த முழுமையான இயக்கம் சம்பூர்ணாத் அபியான் கல்வராயன்மலை ஊராட்சி ஒன்றியத்தில் பொதுமக்களின் முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு 3 மாதங்களுக்கு செயல்படுத்தப்பட உள்ளது. இதில் குழந்தைகளின் உடல்நலை பேணுதல் மற்றும் தாய் சேய் சத்தான உணவு கிடைப்பதை உறுதி செய்தல், சர்க்கரை நோய் கண்டறிந்து சிகிச்சை, உயர்ந்த இரத்த அழுத்தம் கண்டறிந்து சிகிச்சை, கருவுற்ற பெண்களுக்கு ஊட்டச்சத்து கிடைக்கச் செய்தல், உழவர் நலத்துறை சார்பில் விவசாயிகளுக்கு 100% மண்வள அட்டைகள் கிடைப்பதை உறுதி செய்தல், மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு சுழல் நிதி முழுமையாக சென்று சேருதல் மற்றும் சுழல் நிதி கிடைக்காத மகளிர்களுக்கு சுழல் நிதி கிடைக்கச் செய்தல் உள்ளிட்ட இலக்குகளை கொண்டு செயல்படுத்தப்பட உள்ளது. காசநோய் இல்லாத மாவட்டமாக உருவாக்குதல், மாணவர்கள் இடைநிற்றல் இன்றி படித்தல், கூடுதல் மதிப்பெண்கள் பெறுவதை உறுதி செய்தல், தகுதியுடைய பயனாளிகளுக்கு வீடு கிடைக்கச் செய்தல், தகுதியுடைய சுய உதவிக்குழுக்களுக்கு கண்டறிந்து சுழல் நிதி கிடைக்கச் செய்தல், கழிப்பறை இல்லாத அங்கன்வாடி மற்றும் பள்ளிகளில் கழிப்பறை ஏற்படுதல், மண்வள பரிசோதனை மையம் அமைத்தல் உள்ளிட்ட இலக்குகளை குறிக்கோளாக கொண்டு கூடுதலாக இத்திட்டம் செயல்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது என மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் என். முருகேசன்.
இந்திய பட்டய கணக்காளர்கள் நிறுவனத்தின் பட்டமளிப்பு விழா இன்று சென்னையில் நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்டு பேசினார் அந்நிறுவனத்தின் மத்திய கவுன்சில் உறுப்பினர் திருமதி ஸ்ரீபிரியா குமார். அவர் பேசும்போது,
இப்போது இந்தியாவில் வந்து 4 லட்சத்துக்கு மேலே சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் இருக்காங்க, 10 லட்சத்துக்கு மேலே ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. இவங்க எல்லாரையுமே வந்து இன்ஸ்டிடியூட் சப்போர்ட் பண்ணுறோம். ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் அப்படின்னா நம்ம வந்து கம்பெனிஸ்க்கு வந்து ஆடிட் பண்ணுறோம், இண்டிவிஜுவல்ஸ், பார்ட்னர்ஷிப்ஸ் எல்லாருக்குமே ஆடிட் பண்ணுறோம். அவங்க அக்கௌண்ட்ஸை நல்லா வச்சுக்க ஹெல்ப் பண்ணுறோம், ரிப்போர்ட்டிங்கில் ஹெல்ப் பண்ணுறோம், அவங்களுக்கு இன்கம் டேக்ஸில் ஹெல்ப் பண்ணுறோம். இதை தவிர இன்டர்னல் ஆடிட், கன்சல்ட்டிங் அந்த மாதிரி நிறைய ஹெல்ப் நாங்கள் வந்து கிளைண்ட்ஸுக்கு பண்ணுறோம். இந்த கோர்ஸை பற்றியான ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஆஸ்பெக்ட் என்னன்னா, 30% இந்தியாவில் இருக்கிற 30% சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் வந்து விமென். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா 10 லட்சத்து ஸ்டூடெண்ட்டில் 40% மேலே விமென் படிக்கிறாங்க. ஸோ இது வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி வந்து ஒரு விமெனுக்கு ஒரு நல்ல கரியர் ஆப்ஷனாக இப்போ தேர்ந்தெடுக்கப்படுற மாதிரி இருக்குது. அண்ட் இப்போது வந்து ஒரு சிஏ கோர்ஸ் அப்படின்னு எடுத்திங்கன்னா அது 3 லெவலில் இருக்குது. ஃபவுண்டேஷன், இன்டர், ஃபைனல், 3 லெவலில் இருக்குது. அண்ட் இந்த 3 லெவலுக்குமே வந்து இன்ஸ்டிடியூட்லேருந்து நல்ல சப்போர்ட் இருக்குது. நாங்கள் வந்து நேர்முக கிளாஸஸும் நடத்துகிறோம், விர்ச்சுவல் மோடில் நாங்கள் கிளாஸஸும் நடத்துகிறோம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க வீட்டிலேருந்து கூட படிக்கலாம், இல்லை இன்ஸ்டிடியூட்டுக்கு வந்தும் படிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு ஃப்யூச்சராக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்தியா வந்து ஒரு 5 ட்ரில்லியன் எக்கானமி ஆகணும் அப்படின்னு நம்மளோட கனவு. அந்த 2047 விஷனும் இருக்குது, விக்சித் பாரத் விஷன். இது எல்லாத்துலேயுமே வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் ப்ளே பண்ணுவாங்கன்றது நம்ம நம்புகிறோம். ஏன்னா இந்த மாதிரி எக்கானமி க்ரோ ஆகும்போது பிஸ்னஸஸ்க்கு வந்து நிறைய அட்வைஸ் தேவைப்படும், டேக்ஸ் மேனேஜ்மெண்ட் தேவைப்படும், கம்ப்ளையன்ஸ் தேவைப்படும். அண்ட் இன்ஸ்டிடியூட்லேருந்து நாங்கள் வந்து நிறைய கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸும் பண்ணுறோம், இந்தியன் ரயில்வேஸ்க்கு ப்ராஜெக்ட் பண்ணுறோம். அதை தவிர வந்து நிறைய பஞ்சாயத்துக்கெல்லாம் அக்கௌண்டிங் ட்ரைனிங் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இந்த Institute of Chartered Accountants of India வந்து வெறும் ஒரு எங்களோட ஆடிட்டர்ஸ்க்கு மட்டும் சப்போர்ட் இல்லாமல் நாங்கள் வந்து எங்களோட மெயின் ஒப்ஜெக்டிவ் வந்து ஒரு பார்ட்னராக இருக்கணும் இந்த நேஷன் பில்டிங்கில் அப்படின்றது தான். ஐசிஐன்றது வந்து ஒரு ஆக்ட் ஆஃப் பார்லிமெண்ட்டால் நிறுவப்பட்டது. எங்களுக்கு வந்து நாங்கள் மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸுக்கு கீழே வரும். அதே மாதிரி மினிஸ்ட்ரிக்கும் நாங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுறோம் அவங்க புது டிஜிட்டல் லான்ச் எல்லாம் பண்ணும்போது. சிஏ படித்தா ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப நல்ல வேலை வாய்ப்புங்க. அண்ட் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படித்து முடிச்சதுக்கு அப்புறமா 2 ஆப்ஷன் இருக்குது அவங்களுக்கு. ஒன்று வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம், that is ஒரு ஆடிட்டராக இருக்கலாம், இல்லை ஒரு ஃபேர்மில் சேரலாம், இல்லை இன்னொன்று இண்டஸ்ட்ரிக்கு போகலாம். ஸோ அந்த மாதிரி போகும்போது இன்ஸ்டிடியூட்லேருந்து இந்த மாதிரி கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்ஸும் ஆர்கனைஸ் பண்ணுறோம். பெண்கள் ஸ்பெசிஃபிக்கலாக நீங்கள் வந்து சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்னு சொன்னீங்கன்னா இது பெண்களுக்கான ஒரு ரொம்ப அட்வான்டேஜியஸ் கோர்ஸ். இப்போது எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து ஃபஸ்ட்டு இண்டஸ்ட்ரியில் வேலை பண்ணிவிட்டு அப்புறமா ஃபேமிலியெல்லாம் ஆனதுக்கப்புறமா அவங்க வந்து ப்ராக்டிஸ்க்கு கூட சூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம ப்ராக்டிஸ்னால் நம்ம ஃபேர்ம் நம்ம வீட்லேருந்து கூட பண்ணலாம். ஸோ அதனால I think it is turning out. இது வந்து விமெனுக்கு ஒரு ரொம்ப நல்ல ஆப்ஷனாக இருக்குது. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பெரிய கம்பெனியில் கூட சிஎஃப்ஓ ஆயிருக்காங்க, சிஇஓ ஆயிருக்காங்க. இது ரொம்ப ஒரு நல்ல ஸ்டேபிள் கோர்ஸ். அண்ட் பாஸ் பண்ணுறதுக்கும் இப்போ நிறைய கோச்சிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்குது.
இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார் தென்னிந்திய கணக்கு தணிக்கையாளர் சங்க உறுப்பினர் திரு அருண். அவர் பேசுகையில்,
ஆஸ் அ கோர்ஸாக இது பார்த்தீங்க அப்படின்னா compare to other professional courses the cost, அதாவது no cost and no cost கோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் தான். இதில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புது பாடத்திட்டம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க இந்த வருஷத்துலேருந்து. இந்த புது பாடத்திட்டத்தில் முன்னாடிலாம் 2 தடவை தான் எக்ஸாம் நடந்துட்டு இருந்தது, இப்போ வந்து 3 தடவை எக்ஸாம் நடக்குது. இதனால் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் பர்சன் பாஸ் பண்ணுறதுக்கான நம்பர்ஸ் வந்து அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கண்ட்ரி வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 ட்ரில்லியன் எக்கானமியை நோக்கி மூவ் பண்ணுறப்போ நமக்கு தேவைப்படுற சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் ஆல்மோஸ்ட் வந்துட்டு 30 lakhs chartered accountants தேவைன்னு சொல்லிட்டு எங்களோட பிரசிடென்ட் சமீபத்தில் ஒரு நியூஸ் இதில் இது பண்ணியிருக்காங்க. ஸோ விக்ஷ பாரத்தை நோக்கி நம்ம பயணிக்கிறப்பவும் நம்மளோட தேவைகள் வந்து almost 30 to 40 lakhs chartered accountant அடுத்த நெக்ஸ்ட் 2030க்குள்ளார தேவைப்படுதுன்னு இருக்காங்க. ஸோ அதுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுற சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் வந்து ரொம்ப அதிகம். அதுக்கான ட்ரைனிங், அதுக்கான பாடத்திட்டங்கள், முறைப்படுத்துதல் எல்லாத்தையும் வந்து இன்ஸ்டியூட் சார்பாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நார்மலாக அவுட்புட் அதிகமாக இருக்கும். So taking of industry absorption பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும். பட் இந்த இதில் வந்துட்டு இந்த ரெக்குயர்மெண்ட் 10 லட்சம் இருந்தது அப்படின்னா இவங்க இருக்கிற சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 4 to 5 lakhs தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால் the demand more, the supply is less. இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு நார்மலாக அதனோட விக்ரஸ் ட்ரைனிங் இதில் இந்த ஒரு கோர்ஸில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து எலாங் வித் எஜுகேஷன் இந்த ட்ரைனிங்கும் சேர்த்து கொடுக்குற மாதிரியான ஒரு பாடத்திட்டத்தை வந்து இதில் வகுத்திருக்காங்க. அதனால் இதனோட டிமாண்ட் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுது. அது கண்ட்ரிக்கு இது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு ஹெல்த்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு டாக்டரோட சேவை முக்கியமோ அது மாதிரி ஒரு நாட்டோட பொருளாதாரத்தை பாதுகாக்கிறதுக்கும் அதனை செம்மைப்படுத்துறதுக்கும் ஸோ இவங்களோட சேவை வந்து ரொம்ப அதிகம். இவங்களோட சேவை வந்து கண்ணுக்கு தெரியாமல் இருந்தாலும் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சேவை. இவங்களோட கான்ட்ரிபியூஷன் டுவர்ட்ஸ் இந்த கண்ட்ரிக்கு தொடர்பாக இவங்க கொடுக்குற கான்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.